Hi hello friends, welcome to Amma Sonna Samayal. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பக்கோடா செய்ய போகிறாங்க. இதை வந்து நம்ம சிகப்பு அவலை வச்சு செய்ய போகிறோம். இதை வந்து சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதை வந்து நம்மளுக்கு ஒரு டீ போடுற டைம் அளவு மட்டுமே இருந்தால் போதும், சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. வாங்க இதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சிகப்பு அவல் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப் சிகப்பு அவலுக்கே ஒரு நாலு பேர்த்துலேருந்து அஞ்சு பேர் அளவுக்கு பக்கோடா சாப்பிட்ற அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இது நிறைய குவான்டிட்டி வரும். இப்போ இந்த வந்து சிகப்பு அவலை நம்ம இந்த பவுல்லையே மாற்றிட்டு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு டைம் நல்லா அலசிட்டு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ டைம் ஊறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் ஊறினாலே போதும். ரொம்ப வந்து சாஃப்டாக ஊறணும்னு அவசியம் இல்லை. தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் இந்த மாதிரி அமுங்குனா மட்டுமே போதும். பாருங்கள், இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் மாற்றும் போது தண்ணியெலாம் இல்லாமல் நீங்கள் வந்து இதை அரைச்சி எடுத்துக்கிறோங்க. தண்ணி வந்து தேவைப்படுறப்ப நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பக்கோடா அப்படின்றனால நம்மளுக்கு ரொம்ப வந்து சொத சொதன்னு நம்ம அரைச்சிடக்கூடாது. அதே சமயத்தில் ரொம்ப வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைக்கக்கூடாது. இது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி திரு திருன்னு அரைச்சி எடுத்துக்கிறணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பவுலில் மாற்றியாச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அதையும் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் சோம்பு. நம்ம வந்து சோம்பு முழுசாக நம்ம ஆட் பண்ணும்போது ஒரு ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு, கொஞ்சம் கிறிஸ்பினஸ் கிடைக்கும். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன். இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து மாவு வந்து கொஞ்சம் தண்ணியானது மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து பச்சரிசி மாவோ இல்லை கடலை மாவோ கூட நீங்கள் ஆட் பண்ணி செய்யலாம். இப்போ வந்து இது ரொம்ப டைட்டாக இருக்குன்றனால நான் கொஞ்சமாக தண்ணி லைட்டாக தொளிச்சு தொளிச்சு நான் வந்து இதை வந்து பெரட்டி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், மாவோட பதம் வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அதே சமயத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்படி மாவை நம்ம எடுத்து பார்க்கும் போது நம்மளுக்கு போடும் போது ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கணும், ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. இப்போ கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உதிரி உதிரியாக நீங்கள் நல்லா இன்னும் வந்து உதுத்து விட்றனாலும் உதுத்து விடலாம். எங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக சின்ன சின்னதாக குட்டியாக ஒரு வடை மாதிரிக்க போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாமே பிடிக்குன்றனால நான் இந்த மாதிரி போடுறேன். இல்லை நீங்கள் நல்லா பக்கோடா மாதிரி நல்லா உதிரியாக நல்லா உதுத்தும் விடலாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா வந்து பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ரொம்பவே ஹெல்த்தியான பக்கோடா சட்டுன்னு ஒரு டீ போடுற டயத்துக்குள்ளே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.